அவர்களோட கள்ள மௌனம் இருக்கு பாத்தீங்களா? கேட்டா ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, நம்ம பேசுனா அவங்க வளர்ந்துருவாங்க, நம்ம பேசுனா நம்ம கண்டிச்சோம்னா அவங்க எல்லாம் வளர்ந்துருவாங்க. இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கிற தலைவர்களை விட அந்த அம்மா வளர்ந்த அம்மா தான். அதோட சமூக ஊடக ஃபாலோயர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அதை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு ஃபாலோயர்ஸ் கம்மி தான். ஆக அது ஏற்கனவே வளர்ந்தவங்க தான். அப்ப இவங்களோட இயலாமை இருக்குல்ல, தலைவர்களோட இயலாமை, கையாலாகாத தனம் தான் இது போன்ற கழிசடைகளை எல்லாம் அரசியல் பேச வைக்குது. புரியுதுங்களா? இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு நாலு பேர் நாலு அறிக்கை கொடுத்து சமூக ஊடகங்கள்ல தொண்டர்கள்லாம் எழுதுனாங்கன்னா அடுத்த ட்ரிப்பு அவங்களுக்கு அந்த பேசணுன்ற எண்ணம் வருமா? இடஒதுக்கீடுனா என்னன்னாவது தெரியுமா முதல்ல? என்ன ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னா, ஆமா அவங்க அவங்க தரப்புலதான் அவங்க சொல்றாங்க. நீங்க தாழ்த்தப்பட்டவனுக்கு எவ்வளவு வேணாலும் இடஒதுக்கீடு கொடுக்கலாம், சலுகைகள் கொடுக்கலாம். அவன் வந்து பார்ப்பனன் இடத்தை பிடிக்க முடியாது. ஏன்னா பிற்படுத்தப்பட்டவனை தாண்டி அவனால வளர முடியாது. பிற்படுத்தப்பட்டவன் வளர்ந்தான்னா நேரா பாப்பான்ட்ட தான் போவான். அப்ப பார்ப்பனர்கள் எப்பொழுதுமே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரி தான், எதிரியா தான் பார்ப்பான். பார்ப்பனர்கள் பிற்படுத்தப்பட்டவன் எதிரியா தான் பார்ப்பான். ஏன் இவன் வளர்ந்தானா அங்கதான் போய் முட்டுவான்.